அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா சுக்கிர பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். சுக்கிர பகவானானவர் கன்னி ராசியில இப்ப இருக்கார். இந்த கன்னில இருந்து துலாத்துக்கு ஐப்பசி மாசம் 16ஆம் தேதி, இங்கிலீஷ்க்கு சொல்ல போனோம்னா அக்டோபர் 2ஆம் தேதி, சாரி நவம்பர் 2ஆம் தேதி இந்த காலகட்டத்துல சுக்கிரன் கன்னி ராசியிலிருந்து துலா ராசிக்கு நீச்ச நிலையிலிருந்து ஆட்சி நிலைக்கு மாறுறார். இப்படி மாறும் போதுல என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழும்னா, IT sector சம்பந்தப்பட்ட துறையில நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். காரணம் என்ன, சுக்கிரன் தான் இந்த கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களையும் கொடுக்குறாரு. கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட அமைப்பு, ஆடம்பர விடுதின்னு சொல்லப்பட்ட ஏசி ரெஸ்டாரண்ட் இந்த மாதிரி அமைப்பு. அதே மாதிரி பொதுவா ஏசி இருக்கிற இடம் பூராவே சுக்கிரன் சம்பந்தப்பட்ட இடம் தான். அதே மாதிரி கம்ப்யூட்டர் ரிலேட்டடா அனைத்துமே சுக்கிரன் சம்பந்தப்பட்டதுதான். அலங்கார பொருள், அலங்கார பொருள்னா என்ன, நகை சம்பந்தப்பட்டது, போய் பியூட்டி பார்லர் சம்பந்தப்பட்டது. அதே மாதிரி துணியின் சம்பந்தப்பட்டதுலையும் பட்டு துணிகள், பட்டு துணிகளுக்கு இந்த காலகட்டத்துல மதிப்பு அதிகமாகும். தீபாவளி முடிஞ்சிருச்சு, இனிமே என்ன மதிப்பு அதிகமாகும் அப்படின்னு கேட்டா, ஏதாவது ஒண்ணு அந்த ஃபீல்டுல இருக்கிறவங்களுக்கு ஆதாயகரமான கவர்மெண்ட் ஒருவேளை திடீர்னு ஜிஎஸ்டி குறைக்கலாம், டாக்ஸ் ரிலேட்டடா எல்லாமே கம்மி பண்ணலாம். அதே மாதிரி கோல்டு சம்பந்தப்பட்ட அமைப்புல, கோல்டுனா தங்கத்துக்கு இல்ல நகைக்கு, நகையா இருக்கும் பாத்தீங்களா, தங்கத்திலிருந்து நகையா மாற்றப்படுது மாதிரி அதுல ஏதாவது ஜிஎஸ்டி சம்பந்தப்பட்ட அமைப்புகள் குறைக்கலாம், இல்லாட்டி டாக்ஸ் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் குறைக்கலாம். விலை குறையும்னு சொல்லல, தங்கம் விலை குறையும் சொல்லல, ஆனா அந்த வரி சம்பந்தப்பட்ட அமைப்புகள் அரசாங்கம் குறைச்சு கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதுவும் இல்லாம சூரியனும் சுக்கிரனும் சேருவாங்கல்ல, சுக்கிரன் அப்ப சூரியன் நீச்சபங்க ராஜயோகம் அடைகிறார். அப்ப நீச்சபங்க ராஜயோகம் அடையும் போதுல இந்த நகை மதிப்பீட்டால அரசாங்கத்துக்கு நகையோட தரத்தை கொஞ்சம், நகையோட மதிப்பை கொஞ்சம் குறைக்கிறனாலயோ இல்ல நகை சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலேயோ அரசாங்கத்துக்கு ஏதாவது மதிப்பா கௌரவமா உள்ள விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். நிறைய பக்கம் ஐடி செக்டார்ல ஏதோ ஒரு வேலை இல்லாத நிகழ்வுகள் நடக்கிற மாதிரி நியூஸ் வந்தாலும் சுக்கிரன் நீச்சமாகிற காலகட்டம் வரையும் அப்படி இருக்கும். ஐப்பசி 16 வரையும் அப்படி இருக்கும். ஐப்பசி 16க்கு அப்புறம் சுக்கிரன் ஆட்சி நிலை, வேலை ஒரு பக்கம் போனாலும் இன்னொரு பக்கம் வர்ற மாதிரி சூழ்நிலை அமைப்புகள் ஏதோ ஒரு ரூபத்துல கிடைக்கும். ஐடி செக்டாருக்கு ஐப்பசி 16க்கு பின் சூப்பரா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி வர்த்தக ரீதியா நிறைய பேர் கொஞ்சம் கவனமா இருங்க. குறிப்பா இந்த கடல் கடந்து வர்த்தகம் பண்றவங்க பாத்தீங்களா, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல இருக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். அதிகப்படியான முதலீடு போட்டு கடன் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல மாத்திக்காதீங்க. அதே மாதிரி பெட்ரோல் பங்க் சம்பந்தப்பட்ட விஷயங்களால அரசாங்கத்துக்கு முதலீடு இழப்பு சம்பந்தப்பட்ட அமைப்புகளோ இல்ல அரசாங்கத்துக்கு கேட்ட அப்ப என்ன, பெட்ரோல் திடீர்னு விலை ஒரு ஏறலாம், நினைச்சு பார்க்காம இப்ப தங்கம் எப்படி ஏறுனுச்சு அந்த மாதிரி பெட்ரோலும் காசு கூட வரலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகள்லாம் நடக்கும். ஸோ அதுக்கெல்லாம் கொஞ்சம் கவனமா பாத்துக்கிறது நல்லது. இது நம்ம பாத்துக்க முடியாது, கவர்மெண்ட் செக்டர் எடுக்கிற முடிவுகள் தான். ஸோ இப்படி இருக்கும் போதுல 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வாங்க பார்ப்போம். கன்னிராசி என்பர்களே, ராசிக்கு 2ஆம் இடத்தில் சுக்கிர பகவான் ஆட்சி ஆகிறார். அப்படிங்கும் போதுல உங்களுக்கு எப்படின்னா பேச்சுவார்த்தைகள்ல இனிமை அதிகமா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். என்ன இப்ப சொல்ல போனா யாருக்கிட்ட எப்படி பேசுனா உங்க காரியம் நடக்கும் அப்படிங்கிறத யோசிக்க மாட்டீங்க. இயல்பாவே நடக்கும். புதனா இருந்தா தான் யோசிச்சு பேசுவீங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா சுக்கிரங்கிறது இயல்பாவே நேச்சுரலாவே வந்துடும். இந்த சொல்லுவாங்கல்ல, பொய் பொய்யா பேசுறான் மேடம் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு காமெடி டைலாக்லாம் வந்து பாத்தீங்களா? அந்த மாதிரி சூழ்நிலைகள் இப்போ உங்களுக்கு நடக்கும். அழகா பேசுவீங்க, இனிமையா பேசுவீங்க, சிரிக்க சிரிக்க பேசி எல்லார் மனசையும் கவருவீங்க. ஒரு மார்க்கெட்டிங் வந்து உங்க பேச்சால உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். ராசிக்கு 9ஆம் அதிபதி சுக்கிரன் ஆட்சி பலத்துல இருந்தாலும் 9ஆம் இடத்துக்கு 8ஆம் இடம். ஸோ தந்தையின் உடல்நிலையத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. குறிப்பா தந்தை சுகர் சம்பந்தப்பட்ட அமைப்பாலேயோ, கிட்னி சம்பந்தப்பட்ட அமைப்பாலேயோ, இல்ல தைராய்டு சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலேயோ ஏதாவது பாதிக்கப்பட்டிருந்தால் இந்த இதை வந்து கரெக்ட் பண்ணிக்கணும். இல்லாட்டி ஆணுறுப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அந்த அந்த யூரின் ட்ராக் சம்பந்தப்பட்ட விஷயங்களை, காரணம் என்ன, சுக்கிரன் தான் அந்த 9ஆம் இடத்துக்கு 6ஆம் இடம்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கு. அப்படிங்கும்போது இது சார்ந்த அமைப்புகள்ல பாதிப்பு இருக்கும் பட்சத்தில் தந்தையின் உடல் நலத்தை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும் அப்படிங்கிறத சொல்றேன். இது அதிகப்படியா யாருக்குன்னா சுகர் இருக்கிறவங்கள தான் பாதிக்கும். காரணம் என்ன, குருவும் உச்சமாகி சுக்கிரனும் ஆட்சி பலத்துல இருக்கிறனால இந்த சுகர் தான் அதிகமா பாதிக்கும். இது இயல்பு சுகருங்கிறது. பட் ஆனா அதை வந்து ஒரு பார்வை வச்சுக்கோங்க அப்படிங்கிறத சொல்றேன். சரிங்களா? இது தந்தைக்கு தான். உங்களுக்கும் 7ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால கணவன் மனைவி ஒற்றுமை இந்த நேரத்துல சீர்குலையுமான்னு கேட்டா வாய்ப்பு இருக்கு. காரணம் என்ன, 7ஆம் இடத்துல சனி பகவான் 7ஆம் அதிபதி உச்ச நிலையில இருந்தாலும் அவங்க சொல்றதை நீங்க கேட்கணும் அப்படிங்கிற கட்டாயம் தான் வருமே ஒழிய நீங்க சொல்றதை யாரும் கேட்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையும் வரும். அதே மாதிரி சனி 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால நண்பர்களோட ஒற்றுமை இந்த நேரத்துல ஒத்துழைப்பு ஒற்றுமை இதெல்லாம் கிடைக்காம தனியா இருக்கிற மாதிரி சூழ்நிலைகள் இருக்கும். அதுவும் உச்சகுரு பார்வையும் இருக்கிறதுனால இந்த ஒற்றுமை பிரிவுங்கிறது சாதாரணமா நடக்கும். இன்னும் சொல்ல போனா நீங்க உயர்வா இருக்கிறதுனால நீங்க பேசி நல்லபடியா சிரிச்சு எல்லாத்தையும் உங்களுக்கு ஏத்தாப்புல ஒரு சூழ்நிலை உருவாக்குறதுனால உங்க நண்பர்களுக்கு கொஞ்சம் எரிச்சலா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். நண்பர்களே இந்த நேரத்துல உங்களை வந்து கெட்ட எண்ணமா நினைப்பாங்க, நெகட்டிவா நினைப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஸோ அவங்கள்ட்ட கொஞ்சம் கவனமா இருங்க. அதே மாதிரி நகை சம்பந்தப்பட்ட அமைப்புகளும் சரி, பட்டு ஆடம்பரம் இந்த மாதிரி ஃபோக்கஸ்டா இருப்பாங்கல்ல, ஆடம்பரமான வாழ்க்கை, லக்ஸுரியஸ் காரா இருக்கட்டும், இல்லாட்டி நகையா இருக்கட்டும், இல்லாட்டி ஒரு ஆடம்பரமான ஷர்ட் பேண்டா இருக்கட்டும், இதனால உங்களுக்கு வந்து ஒரு பாதிப்பு ஏற்படும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதை கொஞ்சம் தவிர்த்துக்கணும். சுக்கிரன் ஆட்சி பலம் தான் இல்லைன்னு சொல்ல, ஆனா இந்த சுப நிகழ்ச்சிகள்ல நடந்துக்கிறதுனால ஒரு தலைகுனிவு ஏற்படுறது. நகையை போட்டுக்கிட்டு போறதுனால ஒண்ணு நகை காணாம போயிடும், இல்லாட்டி நகையை வந்து அடகு வைக்கிற சூழ்நிலைக்கே ஏற்படும். அந்த எனக்கிட்ட இந்த மாதிரி இருக்கு, சுக்கிரன் பலமா இருக்கு அப்படிங்கிறத காமிச்சுக்கிட்டாவே இழப்பீடு வர மாதிரி உள்ள சூழ்நிலைகள்லாம் வரும். காரணம் என்ன, 2ஆம் இடத்துலதான் சுக்கிரன் ஆட்சியாரு. அப்ப எங்க பாக்குறாரு, 8ஆம் இடத்தை பாக்குறாரு. சோ இதனால ஒரு தலைகுனிவும் ஏற்படும். அந்த ஒரு விஷயத்தை மட்டும் கொஞ்சம் பாத்துக்கோங்க. என்ன சொல்ல போனா இந்த ஒரு சிலர்லாம் பண்ணுவாங்க பாத்தீங்களா, வேலை இல்லாம ஆனா அவங்கள்ட்ட நல்லா போட்டுக்கிறது நிறைய ட்ரெஸ் எல்லாம் இருக்கும், அதெல்லாம் போட்டு போவாங்க. சுத்தி இருக்கிறவங்க பேசுவாங்க, இங்க வேற அங்க வேலையே இல்லாம ஆனா எப்படி மினு மினுன்னு தெரியல, அந்த மாதிரி எல்லாம் பேசுவாங்க உங்களை. சுப நிகழ்ச்சிகள்ல போறதை தவிர்த்துக்கிட்டாவே எந்த பாதிப்பும் உங்களுக்கு இருக்காது. ரிலேட்டிவ்ஸை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது இந்த காலகட்டத்துல நல்லது அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி பெண்களால் விரோதம், இளம் பெண்களால், கன்னி பெண்களால், அதே மாதிரி உடன் பிறந்த சகோதரிகளால், உங்களுக்கு அடுத்து பிறந்திருப்பாங்க, மூத்தவங்களுக்கு கூட பிரச்சனை இல்லை, அடுத்து பிறந்தவங்களால ப்ராப்ளம் இருக்கும். ஸோ இந்த அமைப்புகள்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க, அவங்களால பாதிப்பு வரும். உங்களுக்குமே இந்த துடை பகுதிகளில் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க, தொடையில ஏதாவது பாதிப்பு ஏறுறது. அதே மாதிரி இம்யூனிட்டி பவர், ஏன்னா போன் மேரோ தான் இம்யூனிட்டி ப்ராசஸ் கொடுக்குது. அந்த இம்யூனிட்டி பவர் கம்மியா இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து வீக் ஆகுறீங்க அப்படிங்கிற ஒரு சம் ப்ராப்ளமும் வரும். ஸோ அதெல்லாம் பார்த்துக்குங்க. அதே மாதிரி ரத்தம் சுண்டி போறது, ரத்த சோகை ஏற்படுறது, இதெல்லாம் உங்களுக்கு வர வியாதிகள். இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து இது பண்ணிட்டீங்கன்னா போதுமா. மற்றபடி எந்த நெகட்டிவும் நடக்காது. முடிஞ்ச அளவுக்கு என்ன பாசிட்டிவான விஷயத்தை தான் நான் சொல்லியிருக்கேன். பாசிட்டிவா பேசுங்க, பாசிட்டிவா எல்லாமே நடக்கும் உங்களுக்கு அப்படிங்கறத சொல்லலாம். இது நேச்சுரலாவே உங்களுக்கு வரும், சரிங்களா? வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். உத்திர நட்சத்திரக்காரர்கள். உத்திர நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நோய் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் வராது. நோய் சம்பந்தப்பட்ட அமைப்புகளால பாதிப்பு வராது. ஆனா பொதுஜன தொடர்புகளால் பாதிப்பு ஏற்படும்ங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. சோ பொதுஜன தொடர்பு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வருதுன்னு பார்த்தா சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வது. அந்த சுப நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ளும் போதுல உங்களுக்கு எதிராக யாராவது பேசினாவோ இல்ல உங்களுக்கு பிடிக்காத மாதிரி யாராவது பேசினாவோ கண்டுக்காம வந்துருங்க. யாரோ என்னவோ பேசிட்டு போறாங்க, எவ்வளவோ பத்தி பேசிட்டு போறாங்க அப்படின்னு நினைச்சு வந்தீங்கன்னா எந்த பாதிப்பும் இருக்காது. இல்லாட்டி ஒரு பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி இளம் வயதினர்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த நேரத்துல காதல் அமைப்புகள் ஏற்படும். ஏன்னா சுக்கிரன் ஆட்சி பலத்துல 2ஆம் இடத்துல இருக்கிறனால உங்களோட பேச்சு பலரை கவரச் செய்யும். சோ இந்த அமைப்பை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. கவனமா பார்த்துக்கங்கிறதோ சுக்கிரன் அதோட வேலையை அது பார்க்கும். இளம் வயதினராக இருக்கும், புரியாத பட்சத்தில் தப்பு தப்பான விஷயங்கள்லாம் தோணும். அதே மாதிரி குரு பகவானும் ராசிக்கு 11ல ஆசையை தூண்டுற இடத்துல 5ஆம் இடத்தோட தொடர்பு கொண்டனால இதெல்லாம் சாதாரணமா நடக்கும். ஸோ அதெல்லாம் நீங்க கொஞ்சம் பார்த்துக்கங்க, சரிங்களா? அதே மாதிரி இந்த நேரத்துலதான் உத்திர நட்சத்திரக்காரர்கள் நிறைய பேர் வீட்டுக்கு தெரியாம ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ற அமைப்புகள்லாம் நடக்கும். ஸோ அப்பாவுக்கு தெரியாம, அப்பா அம்மாவுக்கு தெரியாம எந்த ஒரு வேலையும் பார்க்காதீங்க. அப்படி பாக்குறதுனால உங்களுக்கு அது நல்லதுக்குன்னு நினைக்க வேண்டாம். தவறான முடிவுகள் எப்பவுமே பாதிக்குங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை, சரிங்களா? மற்றபடி மாணவர்களா இருக்கும் பட்சத்தில் படிக்கிற விஷயத்துல நல்லா இருக்கும். திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்பு கைகூடி வரும். இளம் வயதினர்களுக்கு இந்த காலகட்டம் திருமண அமைப்பு கைகூடி வரும். உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு மாணவர்களுக்கு படிப்பு நல்லா இருக்கும். அதே மாதிரி விளையாட்டுத் துறையில அருமையான பேர் வாங்குவீங்க. இபி எலக்ட்ரீஷியன் சம்பந்தப்பட்ட லைன்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் நல்லா இருக்கும். காரணம் என்ன, செவ்வாய் 3ஆம் இடத்துல ஆட்சி புறம் இருக்கிறனால காவல்துறை அதிகாரிகளா இருக்கிறவங்களுக்கும் ஸ்போர்ட்ஸ் மேனா இருக்கிறவங்களுக்கும் யாராவது செய்ய முடியாத ஒரு போட்டியில ஜெயிக்கிற மாதிரி, இந்த வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்றது இந்த மாதிரி எல்லாம் இருக்கும் பாத்தீங்களா. போட்டியாக இருக்கும் பட்சத்தில் வேர்ல்ட் ரெக்கார்ட். அப்ப காவல்துறையில இருக்கவங்க யாராலையும் பிடிக்க முடியாதவங்கள சால்வ் பண்ண முடியாத கேஸை நீங்க சால்வ் பண்ணுவீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். ஸோ எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவ் தான். பொதுஜன தொடர்போட வர்ற மாதிரி உள்ள சூழ்நிலை மட்டும் அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா நல்லது. சரிங்களா? அடுத்தது அஸ்த நட்சத்திரக்காரர்கள். அஸ்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் நட்சத்திராதிபதி 27 நட்சத்திரத்திலையும் சுத்துவார் ஒரு மாசத்துக்கு. சோ இந்த சுக்கிரன் பகவான் 25 நாள்ல பயிற்சி ஆகும் போது 27 இடத்துலையும் சந்திர பகவான் போய்கிட்டே இருப்பாருங்கிறதுனால இவர் வந்து செவ்வாயோடையும் சுக்கிரனோடையும் சேரும் காலகட்டத்தில் மட்டும் கொஞ்சம் நிதானமா இருக்கணும். ரொம்ப எமோஷனலா இருவீங்க, உணர்ச்சி வசப்பட்டு எந்த ஒரு காரியத்தையும் செய்வீங்க. சுக்கிரனோட சேரும் போதுல ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் சுக்கிரனோட சேரும் போதுல உணர்ச்சி வசப்பட்டு எதிர்பாலினத்திலும் ஏதாவது மாட்டீங்க. பெண்களாக இருக்கும் பட்சத்தில் சந்திரன் செவ்வாய் சேரும் போதுல சந்திரன் செவ்வாய் எங்க சேருவாங்க? கடகத்தை விருட்சத்துல தான் சேருவாங்க. செவ்வாய் ஆட்சி பலத்திலையும் சந்திரன் நீச்ச பலத்திலையும் இருக்கும்போது சேருவாங்க. அப்படி சேரும் போதுல என்ன ஆகும்னா உணர்ச்சி வசப்பட்டு சுயநினைவை இழந்து அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு ஏதாவது ஒரு பிரச்சனையில மாட்டீங்க. சோ இந்த அமைப்புகளை மட்டும் கொஞ்சம் கவனமா பாத்துக்கிட்டீங்கன்னாவே போதுமானது. சரிங்களா? அதே மாதிரி நீங்க பினான்சியலா கொஞ்சம் பாதிக்கப்படுவீங்க. கடன் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் உங்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி தொடை பகுதிகளில், இடுப்பு பகுதிகளில் உங்களுக்கு பிரச்சனை வரும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் கொஞ்சம், அதாவது உடல் ரீதியா பிரச்சனை வரதையும் கவனம் பண்ணிக்கோங்க, எதிர்பாலின ரீதியா வர பிரச்சனைகளையும் கொஞ்சம் கவனம் பண்ணிக்கோங்க அப்படிங்கறத சொல்லலாம். மற்றபடி வேற எதுவும் பாதிப்பு இல்லை. தொடை பகுதிகளையும் இடுப்பு பகுதிகளையும் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி ஒரு பாதிப்பு நிகழும். அந்த பாதிப்பு வந்து சரி பண்ணிக்கிறது உங்களோட கடமை அப்படிங்கிறத சொல்லலாம். மற்றபடி பொருளாதார ரீதியா எனக்கு எதுவும் நல்ல முன்னேற்றம் இருக்குமா அப்படின்னு கேட்டா இருக்கு. அதை நீங்க பயன்படுத்துற விடத்துல பயன்படுத்திக்கிட்டா தானே ஒழிய ரொம்ப எதிர்பார்க்க வேண்டாம். வருமானத்துக்கு உண்டான செலவு இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? மற்றபடி நெகட்டிவா வந்து அந்த அளவுக்கு இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு எதிர்பாலினங்கள்ட்ட இந்த காலகட்டத்துல கொஞ்சம் தவிர்த்துக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? இதைத்தான் நான் ஆரம்பத்துல இருந்தே ஹஸ்த நட்சத்திரத்திட்ட சொல்லிட்டு வரேன், வேற எதையுமே சொல்லல. அதாவது இந்த வீடியோ ஆரம்பிச்சது இந்த இதுல இருந்தே அதுதான் உங்களுக்கு பாதிப்பை தரும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு. மற்றபடி எதுவுமே உங்களுக்கு பாதிக்காது. நெகட்டிவா இருக்காது. தொழிலா இருக்கட்டும், வியாபாரமா இருக்கட்டும், வேலை சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல கூட எல்லாமே ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணி கரெக்டா கொண்டு வந்துருவீங்க. ஆனா ஆப்போசிட் ஜெண்டர்ட்ட நீங்க இந்த காலகட்டத்துல ஒரு அசிங்கமோ அவமானமோ இல்ல கடன் சம்பந்தப்பட்ட அமைப்பு, நகையால் கடன் வாங்குறது, ஏன்னா சுக்கிரன் தான் நகையை கொண்டு போய் அடகு வைக்கிறது, இந்த மாதிரி அமைப்புகளும் உங்களுக்கு ஒரு சில சருக்கு ஏற்படலாம். சோ நகை அடகு பிடிப்புல இருக்கிறவங்களுக்கு பாதிப்பு இருக்காது, நகை அடகுக்கு கொண்டு போறவங்களுக்கு பாதிப்பு இருக்காது. மற்றபடி இருக்கிறவங்களுக்கு இந்த காராலேயோ பைக்காலேயோ இந்த பெண்களாலேயோ இல்ல ஆடம்பரம்னு சொல்லிட்டு ஆடம்பரம் விதிக்கு போறதுனாலயோ ரெஸ்டாரண்ட்டுக்கு போறதுனாலயோ ஏதாவது ஒரு ப்ராப்ளம் கிரியேட் ஆகும் அப்படிங்கிறதுல கொஞ்சம் கவனமா இருங்க அப்படிங்கறத தான் சொல்றேன், வேற எதுவும் இல்லை. சரிங்களா? அடுத்தது சித்திரை நட்சத்திரக்காரர்கள். சித்திரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை ஐப்பசி 11க்கு அப்புறம் நட்சத்திராதிபதி ஆட்சி பலம் பெறுகிறார். சுக்கிரன் ஆட்சி ஆகிறதுக்கு முன்னாடியே நட்சத்திராதிபதி ஆட்சி ஆகிறார். சோ இந்த அமைப்பு கொஞ்சம் பரவாயில்லன்னு தான் சொல்லணும். அதான் நட்சத்திராதிபதியோட ராசியாதிபதியும் சேர்றாரு. அப்போ உடலும் மனமும் ஒரு நிலையில இருக்கும். இதைத்தான் செய்வேன், இப்படித்தான் செய்வேன் அப்படின்னு தைரியமா சொல்வீங்க.
ஸோ இதைத்தான் செய்வேன் இப்படித்தான் செய்வேன்னு சொல்லிட்டு போறதுனாலே உங்களுக்கு எல்லாமே சக்சஸும் ஆயிரும். அதே மாதிரி வீடு, மண், மனை, வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல ஏதாவது ஒரு முன்னேற்றத்தை காண்பீர்கள். கண்டிப்பா ஏதாவது மாற்றம், ஒண்ணு வண்டியை சர்வீஸ் பண்ணுவீங்க, இல்ல வீடு இல்லாதவங்களா இருக்கும் பட்சத்தில் வீடு கட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணுவீங்க, இல்லாட்டி ஒரு வீட்டுல இருந்து இன்னொரு வீட்டுக்கு வாடகை வீடே ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல பரிமாறுற மாதிரி உள்ள சூழ்நிலைகள் நடக்கும். கால்நடை சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும் இந்த காலகட்டம். கால்நடையால வருமானத்தை பார்க்கக்கூடிய சூழ்நிலை. அதே மாதிரி சுக்கிரன் ஆட்சி பலத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த யூடியூப் மீடியா சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல இருக்கிறவங்களாக இருக்கும் பட்சத்தில் இதனால் வருமானம், அதிகப்படியான வருமானம், சப்ஸ்கிரைபர்ஸ் அதிகமாகிறது, மக்கள் தொடர்பு அதிகமா ஏற்படுறது, இந்த மாதிரி சூழ்நிலைகளும் நடக்கும். ஏன்னா சுக்கிரன் ஆட்சி பலம், சுக்கிரன் தான் சினிமா ஃபீல்ட்ல இருக்கிறவங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கிறது. எந்த ஃபீல்டு வேணாலும், சினிமால எந்த ஒரு ஃபீல்டுக்குள்ள வேணாலும் நீங்க டான்ஸா இருக்கட்டும், பாட்டா இருக்கட்டும், மியூசிக்கா இருக்கட்டும், எந்த ஒரு ஃபீல்ட், நடிப்பா இருக்கட்டும், எந்த ஒரு ஃபீல்டா இருந்தாலும் உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்வதும் பயன்படுத்தி கொள்வதும் உங்களோட ஜனனகால ஜாதகத்துல தான் இருக்கு. சுக்கிர பலத்தை பொறுத்து உங்களுக்கு இந்த காலகட்டத்துல நிச்சயம் இசை, சங்கீதம், மியூசிக் ஆர்டிஸ்ட் இந்த லைன்ல இருக்கிறவங்களுக்கு, நடன அமைப்பு, சண்டை பயிற்சி இந்த லைன்ல இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா ஏதாவது ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி தருவாங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. மற்றபடி நான் வந்து ஐடி செக்டர்ல இருக்கேன் சார், நான் வந்து அடுத்தவங்கள்ட்ட வேலை பார்க்கறேன் சார், அதுவும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. வரவுக்கேற்ற செலவு இருக்கும், நிதானமா போவீங்க. அது உங்களுக்கு வந்து பெருசா தெரியாது, எப்பவும் போற மாதிரி தானே போகுது அப்படிங்கிற ஒரு லைஃப்பை தான் வாழ்ந்துகிட்டு இருப்பீங்க. அதுவும் ஒன்றும் தப்பு இல்லை, சரிங்களா? மத்த இதுக்கு முன்னாடி நான் பேசுனதுக்கும் இப்ப பேசுனதுக்கும் வித்தியாசம் இருக்கும். காரணம் என்ன, சுக்கிரன் ஆட்சி பலத்துல இருக்கிறதுனால சனியின் தாக்கம் கொஞ்சம் குறையும் அப்படிங்கிறது தான். உங்க ராசியை பார்க்குற சனியோட தாக்கம் குறையும். அதே மாதிரி 11ஆம் இடத்துல குருவும் உச்ச பலத்துல இருக்கிறனால பூரண ஜுபக்கிரகங்கள் பலமாக இருக்கிறதுனால சனியோட ஆட்டம் இந்த காலகட்டத்துல கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். அதனால உங்களுக்கு கொஞ்சம் சாதகமா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். எதிர்த்து போராடுற தன்மையை செவ்வாயும் கொடுத்துருவாரு அப்படிங்கிற ஒரு அமைப்பு வர்றதுனால எல்லாமே உங்களுக்கு இந்த காலகட்டத்துல சாதகமா இருக்கு அப்படிங்கிறத சொல்லலாம், சரிங்களா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.